வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்கள் அறுபதாவது பிறந்த நாளை ஒரு நல்ல விதமாக கொண்டாடிக்காரு. எப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாரும் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் அன்னதானம் பண்ணுவாங்க, சில நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்கள் ஒரு படிக்கு மேலே போய் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட உடல் உறுப்பு உடல் உறுப்பை வந்து தானமாக பண்ணியிருக்காரு. இந்த உடல் உறுப்பை தானமாகவும் பண்ணிட்டு இவர் அது மட்டும் இல்லை, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக கட்சியில் வந்து ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார், ஒரு அங்கீகார ப பொறுப்பில் இருக்கார். கேப்டன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்கிட்ட முதல் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இந்த இதெல்லாம் பண்ணியிருக்காரு அவர். அது மட்டும் இல்லை, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஒரு வெறித்தனமான தீவிரமான ரசிகர் மீசை ராஜேந்திரன் அவர்கள். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் அப்பப்போ சொல்லுவார், இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணோம், இப்படி உதவி பண்ணோம், உதவி பண்ணோன்ட்டு. அந்த இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்கள். அதனால தான் உடல் உறுப்பை தானம் பண்ணியிருக்காரு. இந்த உடல் உறுப்பை வந்து தானம் பண்ண செய்தியை வந்து சோசியல் மீடியாவில் இப்போ நல்லா வந்து வைரல் ஆயிருக்கு. அதே மாதிரி எந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகரோ அதே மாதிரி ஒரு ரெண்டு படி மேலே வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மிக மரியாதை உள்ள ஒரு ரசிகர் இவர் மீசை ராஜேந்திரன் அவர்கள். இந்த செய்தியை வந்து கேட்ட வந்து அடுத்த செகண்டே வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் உடனே வந்து தொலைபேசி மூலமாக இவரை வந்து கான்டாக்ட் பண்ணி தன் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து இதை மாதிரி ஒரு நல்ல உதவியெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும், மேலும் உங்களுக்கு கடவுள் வந்து நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவார்னு தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ஆசீர்வாதத்தால், அதாவது ஃபோன் மூலமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. தலைவர் வந்து பேசினவே இது வந்தாலும் போதும், அவர் ஃபோன் மூலமாக ஆசீர்வாதம் பண்ணது நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தந்திருக்கு. ஓகேங்களா? தொடர்ந்து நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்களே உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நல்ல விஷயத்தை நல்ல உதவிகளை மேலும் மேலும் நீங்கள் வந்து கடவுள் ஆசீர்வாதத்தில் நல்லா நீங்கள் பண்ணணும். வணக்கம்.